ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்க கிருபை பாராட்டின என் தேவனை நன்றி நிறைந்த இதயத்தோடு துதிக்கிறேன். ஆண்டவர் இயேசுடைய நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நிகழ்ச்சிக்குள்ளே போவதற்கு முன்னால் இந்த நாட்களிலே தேசத்தின் சூழ்நிலையை நாம் ஆண்டவர் சன்னிதானத்தில் ஒப்பு கொடுத்து ஒரு சில நிமிடங்கள் ஒரு சின்ன ஜெபத்தை ஏறெடுத்து நாம் நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அருமையானவர்களே, இந்த ஜெப குறிப்புகளை உங்களுக்கு முன்னாலே வைத்து ஜெபிக்கின்ற காரணம், நீங்களும் தொடர்ந்து இந்த காரியங்களுக்காக ஜெபிப்பீர்கள் என்ற நம்பிக்கையிலே தான். மாத்திரமல்ல, செய்திக்கு பின்னாலே இந்த ஜெப குறிப்புகளுக்காக ஜெபிக்கின்ற நேரம் கிடைக்குமோ என்கின்ற சந்தேகம் அடிமைக்கு இருக்கிறபடியினாலே தான் செய்திக்கு முன்னாலே எப்படியாக சில குறிப்புகளை வைத்து நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். தயவுகூர்ந்து பொறுத்து கொள்ளுங்கள், ஜெபத்திலே இணைந்து கொள்ளுங்கள். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, மகிமையான கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாட்களிலும் கூட ஆண்டவரே, தணிந்திருந்த இந்த பொல்லாத வைரஸின் தாக்கம் அதிகரித்து கொண்டிருக்கிறது. நாளுக்கு நாள் மிகுந்த வேகமாய் பரவி கொண்டிருக்கிறது. என்றாலும் என் ஆண்டவருடைய கிருபை எங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறது, இந்த தேசத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே இந்த வைரஸின் தாக்கம் உடனடியாக அழிந்து போக வேண்டும் என்று தேவ சன்னிதானத்திலே மிகுந்த மனத்தாழ்மையோடு நாங்கள் விண்ணப்பம் பண்ணுகிறோம். ஆண்டவரே, கிருபையாய் இறங்கும் ஆண்டவரே, கிருபையாய் இறங்கும் ஆண்டவரே, கிருபையாய் இறங்கும். என் ஆண்டவரே, பட்ட பாடுகள், அனுபவித்த வேதனைகள், இழந்த உயிர்கள் என் ஆண்டவரே கணக்கில் அடங்காதவைகள். மேலும் ஆமென், 3 மாதத்திற்குள்ளே மீண்டும் இப்படியான சூழ்நிலை உருவாவதை எங்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. சில வேளைகளிலே என் ஆண்டவரே, நீர் எதிர்பார்த்தபடி உம்முடைய ஜனங்களாகிய நாங்கள் இந்த காரியத்திற்காக ஜெபிக்காது ஆண்டவரே எல்லாம் இனி சரியாகிவிடும், ஆண்டவர் பொறுப்பேற்றுக் கொண்டார் என்று இந்த காரியத்தை ஆண்டவரே தாங்கள் உதாசீனப்படுத்தி இருந்தால் தயகூர்ந்து மன்னியும், தயகூர்ந்து மன்னியும், தயகூர்ந்து மன்னியும். தேசத்திலே இந்த பொல்லாத பாழ்கடிப்பை, இந்த பொல்லாத வியாதியை என் ஆண்டவரே சீக்கிரத்திலே, அதி சீக்கிரத்திலே ஆண்டவரே நீர் அழித்து போடும். எங்களுடைய மாவட்டத்திலும் இந்த வைரஸ் விரைவாக பரவி கொண்டிருக்கிறதாக செய்திகளை வாசிக்கிறோம். எங்களுடைய மாநிலத்திலே, குறிப்பாக சென்னையிலே, அதை சுற்றி இருக்கிற பகுதிகளிலே, மாவட்டங்களிலே, கோவையிலே, இன்னும் ஆண்டவரே பல பகுதிகளிலும் இந்த பொல்லாத வைரஸ் ஆண்டவரே தீவிரமாக பரவி கொண்டிருக்கிறதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இழப்புகள் அதிகரித்து கொண்டிருக்கிறதாக பார்க்கிறோம். கிருபையாய் இறங்கும், கிருபையாய் இறங்கும். என் ஆண்டவரே, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் என்று சொன்னீரே, ஆகிய உம்முடைய ஜனங்கள் ஆண்டவரே உணர்வடையட்டும், தங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்யட்டும், உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கட்டும். என் ஆண்டவரே தங்களுடைய பொல்லாத வழிகளில் இருந்து திரும்பட்டும். இயேசுவே, உம்முடைய கரத்திலே ஆண்டவரே தேசத்தை ஒப்புக் கொடுக்கிறோம். இறங்கி விடுங்கப்பா, இறங்கி விடுங்கப்பா, இறங்கி விடுங்கப்பா. போதும் ஆண்டவரே, போதும் ஆண்டவரே. ஓ ஃபாதர், இறங்கி விடுங்கப்பா. உம்முடைய சன்னிதானத்திலே மண்டியிட்டு ஆண்டவரே கேட்கிறோம். என் ஆண்டவரை கண்ணீரோடு கேட்கிறோம், தாழ்ந்து பணிந்து கேட்கிறோம். எங்களுடைய தேசத்தை விடுவித்து விடுமையா, எங்களுடைய ஜனங்களுடைய பாவங்களை மன்னித்து விடும் ஆண்டவரே. தேவரீர் அம்மே, அதி சீக்கிரத்திலே இந்த லேசான உபத்திரவம் இந்த தேசத்தை விட்டு அப்புறப்பட்டு போக என் கர்த்தர் கிருபை பாராட்டுவீர் என்று விசுவாசிக்கிறோம். என் ஆண்டவரே, தேவ பிள்ளைகளை இன்னும் உணர்வுடையவர்களாக மாற்றும். கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் இன்னும் தேவ சன்னிதானத்திலே வீழ்ந்து கிடக்கட்டும். ஆண்டவர் மகிமைப்படும். தேசம் இயேசுவை அறியட்டும். தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பட்டும். உன்னுடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். நீர் அப்படியே தேசத்தில் ஒரு விடுதலையை கட்டளையிடும். மாத்திரமல்ல ஆண்டவரே, ஒரு தேர்தல் தமிழகத்திலே நடந்து முடிந்திருக்கிறது ஆண்டவரே. அந்த தேர்தலின் முடிவு என்ன என்கின்ற எதிர்பார்ப்போடு ஜனங்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. தேவனே, தேவனே, தேவரே, சாராயத்தை நம்பி ஆண்டவரே மீண்டும் ஆட்சி செய்யலாம் என்கின்ற எண்ணத்தில் இருக்கின்ற ஆண்டவரே எந்த கட்சியும் வெற்றி பெறக்கூடாது ஆண்டவரே. தேவனே, மதவாத அரசியல் தமிழகத்திலே வேரூன்ற ஆண்டவரே காரணமாக இருக்கிற எந்த தலைவனும் வெற்றி பெறக்கூடாது, எந்த கட்சியும் வெற்றி பெறக்கூடாது ஆண்டவரே. கிருபையாய் இறங்கும், கிருபையாய் இறங்கும், கிருபையாய் இறங்கும். என் ஆண்டவரே, அனைத்து ஜாதி ஜனங்களையும் அனைத்து கொள்கை கோட்பாடுகள் கொண்டவர்களையும் ஆண்டவரே, அனைத்து ஆமென் மத நம்பிக்கை உள்ளவர்களையும் இணைத்து ஆண்டவரே தேவனே ஒரு நல்லாட்சியை தருகின்ற ஒரு நல்ல தலைவனை எங்களுடைய எதிர்பார்ப்பின்படியே நீர் ஆண்டவரே எங்களுக்கு தாரும். தேசம் ஆண்டவரே அமைதியடையட்டும். ஓ, பொல்லாதவருடைய கரங்களுக்கு தேசத்தை கர்த்தர் விடுவியும். மறுபடியும் ஆண்டவரே உம்முடைய சன்னிதானத்தில் இந்த விண்ணப்பத்தை வைக்கிறோம். வருகிற நாட்களிலே நாங்கள் மகிழ்ச்சியான செய்திகளை அறிந்து உம்மை துதிக்க வேண்டும். இந்த காரியத்திற்காக தேவ பிள்ளைகள் ஜெபிக்கிறவர்கள் தொடர்ந்து ஜெபிக்கின்ற ஜெபாவியை தாரும். உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். அப்படியே செய்ய போகிறத அவர்க்காய் சோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே ஆண்டவர் தேசத்தை நிச்சயமாக கண்ணோக்கி பார்ப்பார் என்றடிமை விசுவாசிக்கிறேன். என்னுடைய விசுவாசத்தை உங்களோடு சேர்ந்து அறிக்கை செய்கிறேன். நீங்களும் விசுவாசத்தோடு போராடி ஜெபியுங்கள். கர்த்தர் தேசத்தை விடுவிப்பார். வாசிப்பு அருமையான தேவ பிள்ளைகளே, செய்திக்கு ஆதாரமாக 2 சாமுவேலுடைய புஸ்தகம் 7வது அதிகாரம் 12, 13 ஆகிய வசனங்களை. உன் நாட்கள் நிறைவேறி நீ உன் பிதாக்களோடே நித்திரை பண்ணும்போது நான் உனக்கு பின்பு உன் கர்ப்ப பிறப்பாகிய உன் சந்ததியை எழும்ப பண்ணி அவன் ராஜ்யத்தை நிலைப்படுத்துவேன். அவன் என் நாமத்திற்கு என்று ஒரு ஆலயத்தை கட்டுவான். அவன் ராஜ்யபாரத்தின் சிங்காசனத்தை என்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் தீர்க்கதரிசியாகிய நாத்தான் வாயிலாக தாவீதுக்கு இந்த வார்த்தைகளை கூறுகிறார். ஏன் ஆண்டவர் இந்த வார்த்தைகளை கூறினார்? அருமையானவர்களே, தொடர்ந்து வாசிப்போம். 1 நாளாகமம் 22வது அதிகாரம் 6 முதல் 10 வரையும் உள்ள வசனங்களை. அவன் தன் குமாரனாகிய சாலமோனை அழைத்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஆலயத்தை கட்டுகிறதற்காக அவனுக்கு கட்டளை கொடுத்து சாலமோனை நோக்கி, என் குமாரனே, நான் என் தேவனாகிய கர்த்தரின் நாமத்திற்கு ஒரு ஆலயத்தை கட்ட என் இருதயத்திலே நினைத்திருந்தேன். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி, நீ திரளான இரத்தத்தை சிந்தி பெரிய யுத்தங்களை பண்ணினாய். நீ என் நாமத்திற்கு ஆலயத்தை கட்ட வேண்டாம். எனக்கு முன்பாக மிகுதியான இரத்தத்தை தரையிலே சிந்த பண்ணினாய். இதோ உனக்கு பிறக்கப் போகிற குமாரன் அமைதியுள்ள புருஷனாயிருப்பான். சுற்றிலும் இருக்கும் அவன் சத்துருக்களை எல்லாம் விலக்கி அவனை அமர்ந்திருக்கச் செய்வேன். ஆகையால் அவன் பெயர் சாலமோன் எனப்படும். அவன் நாட்களில் இஸ்ரவேலின் மேல் சமாதானத்தையும் அமெரிக்கையும் அருளுவேன். அவன் என் நாமத்திற்கு ஆலயத்தை கட்டுவான். அவன் எனக்கு குமாரனாயிருப்பான், நான் அவனுக்கு பிதாவாயிருப்பேன். இஸ்ரவேலை ஆளும் அவனுடைய ராஜ்யத்தின் சிங்காசனத்தை என்றைக்கும் நிலைப்படுத்துவேன் என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, சென்ற வாரத்திலே தாவீது தன்னுடைய அரண்மனையிலே கேதுரு மரங்களால் செய்யப்பட்ட நேர்த்தியான தன்னுடைய அரண்மனையிலே அப்படியே வாசம் பண்ணி கொண்டு இருந்தபோது கர்த்தருடைய பெட்டி கூடார மறைவுக்குள்ளே இருக்கிறதே என்று பாரப்பட்டவனாக இருந்தான். அவன் கர்த்தருடைய பெட்டியை வைக்க நேர்த்தியான ஒரு ஆலயத்தை கட்ட வாஞ்சியுள்ளவனாக இருந்தான் என்று நான் உங்களுக்கு கூறினேன். இப்போது தாவீது தன்னுடைய ஆசையை, அருமையானவர்களே, ஆண்டவருக்கு ஆலயம் கட்ட வேண்டும் என்கின்ற அந்த ஆசையை தீர்க்கதரிசியாகிய நாத்தானிடத்தில் கூறுகிறான். நாத்தான் பதில் கூறுகிறதை பாருங்கள். உம்முடைய விருப்பம் என்னவோ அதை நீர் செய்யலாம். காரணம், தேவனாகிய கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறாரே, ஆக உமக்கு தோன்றுவதை நீர் செய்யும். கர்த்தர் அந்த காரியங்களை அங்கீகரிப்பார், ஆசீர்வதிப்பார் என்று நாத்தான் தாவீதுக்கு பதில் கூறிவிட்டு போய்விடுகிறான். ஆனால் அந்த ராத்திரியிலே தீர்க்கதரிசியாகிய நாத்தான் வாயிலாக தாவீதுக்கு கூறியதை நான் உங்களுக்கு முன்னாலே வாசித்து காட்டினேன். அருமையான தேவ பிள்ளைகளே, என்ன சொன்னார் ஆண்டவர்? நாத்தானை பார்த்து, நீ என்னுடைய தாசனாகிய தாவீதுக்கு சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீ மரணமடைந்த பின்பு, உயிரோடு இருக்க நேரத்தில் அல்ல, நீ மரணமடைந்த பின்பு உன்னுடைய கர்ப்ப பிறப்பாகிய உன்னுடைய மகனை கொண்டு நான் எனக்கு ஒரு ஆலயத்தை கட்டுவேன். ஆக நீ ஆலயத்தை கட்ட விரும்ப வேண்டாம், அதை நான் அனுமதிக்கவில்லை என்று ஆண்டவர் கூறுகிறார். அதற்கு காரணம், நீ ஏராளம் யுத்தங்களை செய்தவன், ஏராளம் இரத்தத்தை சிந்த பண்ணியவன், ஆக நீ எனக்கு ஆலயத்தை கட்ட வேண்டாம். அருமையான தேவ பிள்ளைகளே, நான் உங்களுக்கு தாவீதை ஆண்டவர் அவருடைய இதயத்திற்கு ஏற்றவனாக காண அவனிடம் இருந்த விசேஷித்த குணாதிசயங்கள் தான் என்ன என்பதை குறித்து பேசிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்த நேரத்திலே அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு ஆலயத்தை கட்ட கர்த்தர் யாரை அனுமதிக்கிறார் என்ற காரியத்திற்குள்ளே போக விரும்புகிறேன். அருமையானவர்களே, நீங்கள் நினைக்கலாம் தலைப்புக்கு சம்பந்தம் இல்லாத காரியத்திற்குள்ளே சகோதரன் போகிறானே என்று. சென்ற நாட்களிலே இந்த காரியத்தை நான் தியானித்து ஜெபித்துக் கொண்டிருந்த நேரத்திலே, என் ஆண்டவரே, தாவீது உம்முடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்கின்ற காரியத்தை கண்டுபிடித்து தேவ பிள்ளைகளுக்கு முன்னாலே வைத்துக் கொண்டிருக்கின்ற நிலையிலே ஆலயத்தை கட்டுவதற்கு யார் தகுதி படைத்தவன் என்று நான் கூற ஜனங்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்று நான் ஜெபித்த நேரத்திலே ஒரு முறைக்கு இருமுறை என் ஆண்டவர் அந்த காரியத்தை ஜனங்களுக்கு சொல் மகனே என்று என்னை தைரியப்படுத்தின காரணத்தினாலேதான் தைரியமாக உங்களுக்கு முன்னாலே நின்று யார் ஆலயங்களை கட்டுவதற்கு தகுதி படைத்தவர்கள் என்கின்ற இந்த சின்ன செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, அல்லேலூயா, அல்லேலூயா. தாவீதை ஆண்டவர் தன்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்று கூறுகிறார். ஆனாலும் அவன் கர்த்தருக்காக ஆலயத்தை கட்ட அவர் அனுமதிக்கவில்லை. காரணம் என்ன கூறுகிறார்? திரளான இரத்தத்தை சிந்தியவனாக நீ இருந்தாயே, என்று ஆண்டவர் கூறுகிறார். தாவீதுடைய குமாரன் சாலமோனை கொண்டு கர்த்தர் ஆலயத்தை கட்டுவேன் என்கிறார். காரணம், அவன் அமைதியுள்ள புருஷனாக இருப்பான், அவன் நாட்களிலே தேசம் அமைதியாயிருக்கும் என்று ஆண்டவர் கூறுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே ஆலயங்களை கட்டுகிறவர்கள் அமைதியானவர்கள் தானாம். அருமையானவர்களே, தேவையில்லாத கேள்வி உங்களுக்கு முன்னால வைக்கிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களை நான் விசனப்படுத்த விரும்பவில்லை. ஆனாலும் இந்த காரியத்தை நான் பேச மாட்டேன் ஆண்டவரே என்று தேவ சன்னிதானத்திலே ஒரு வாரமாக நான் ஜெபித்தும் என் ஆண்டவர் கண்டிப்பாக சொல் என்று சொன்ன காரணத்தினாலே தான் உங்களுக்கு முன்னாலே தைரியம் உள்ளவனாக நான் நின்று கொண்டிருக்கிறேன். அருமையானவர்களே, ஆலயத்தை கட்டுகிறவர்கள் அமைதியானவர்களாக இருக்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளை, ரத்தம் சிந்துதல் அவருடைய கரங்கள் கரைபடாத கரங்களாக இருக்க வேண்டும். அப்படியானால் தான் அந்த ஆலயத்திலே என் ஆண்டவர் வாசம் பண்ண முடியும். ஆக இந்த நாட்களிலே ஆலயங்களை கட்டுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்கள் தானா என்கின்ற கேள்வியை நான் எழுப்புகிற நேரத்திலே பல இடங்களிலேயும் ஆலயங்களை கட்டுகிறவர்கள் அமைதியானவர்களும் அல்ல, கரைபடாத கரங்களுக்கு, இரத்த கரைபடாத கரங்களுக்கு சொந்தக்காரர்களும் அல்ல என்கின்ற உண்மையினை என்னால் உணர முடிந்தது. அருமையானவர்களே, சில வருடங்களுக்கு முன்னால் ஒரு ஆலயத்திலே சபை கமிட்டி கூடியது. அப்படியே பல காரியங்களை அவர்கள் விவாதித்துக் கொண்டிருந்தார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு சந்தர்ப்பத்திலே அவருடைய விவாதம் சண்டையாக மாறிற்று. கடினமான வார்த்தைகளை பரிமாறிக்கொண்டார்கள். மாத்திரமல்ல, ஒருவருக்கு ஒருவர் கரங்களை நீட்டி அடிக்கவும் கரங்களினால் மூர்க்கமாக குத்தவும் அப்படியே துவங்கினார்கள். எப்படி? எங்க சபைக்குள்ள கமிட்டி ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிற போது அப்படியே மிகப்பெரிய சண்டையாக அது மாறிற்று. அருமையானவர்களே, சபைக்குள்ளே இருக்கிறோம் என்கின்ற நிலையினை கூட மறந்து பேசக்கூடாத வார்த்தைகளை பேசினார்கள். ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டார்கள், அடித்தார்கள். ஆக்ரோஷமாக இரண்டு குழுவாக அவர்கள் நிற்கின்ற அந்த காட்சியினை கண்ட அந்த சபையின் போதகர் ஓடோடி வந்து ரெண்டு அந்த குரூப்புக்கு இடையில நின்று அப்படி சமாதானம் பண்ண வார்த்தைகளை அப்படி பேசிக் கொண்டிருந்த போது ஒரு மனிதன் அப்படியே அந்த போதகரை தன்னுடைய வலது கரத்தினாலே மூர்க்கமாக முகத்திலே குத்துகிறான்.
மூக்கிலிருந்து சொட்டு சொட்டாக ரத்தம் அந்த ஆலய கட்டிடத்திலே விழுகிறது. அருமையான தேவ பிள்ளையே, பார்த்தீர்களா? சபை கட்டிடத்திற்குள்ளே போதகருடைய சரீரத்திலிருந்து ரத்தம் கொட்டி அப்படியே சொட்டு சொட்டாக விழுகிறது. சற்று நேரத்திலே அவர்கள் கலைந்து போகிறார்கள். அடுத்த வாரம் ஆலயத்திற்கு ஆராதனைக்கு ஒரு சாரார், ஒரு குரூப் வரவில்லை. சில வாரங்களாக அவர்கள் வரவில்லை. அடுத்து செய்தி வருகிறது, பக்கத்திலே ஒரு பகுதியிலே கொட்டகை ஒன்றை அமைத்து அங்கே ஆராதிக்கிறார்கள் என்று. அருமையான தேவ பிள்ளையே, இன்றைக்கு கொட்டகை அமைத்து ஆராதித்த அந்த இடம் ஒரு பிரம்மாண்ட ஆலயமாக மாறி இருக்கிறது. அங்கே அநேகர் ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, கதை பேசுகிறேன் என்று கருதிவிட வேண்டாம். நிச்சயமாக இந்த நாட்களிலே பல பகுதிகளிலும் ஆலயங்கள் கட்டப்பட்டிருப்பது ஏதோ ஒரு கலவரத்தின் காரணமாக, அல்லது ஏதோ ரெண்டு குரூப்புக்கு இடையிலே வந்த அந்த கருத்து வேறுபாடு காரணமாக. அருமையான தேவ பிள்ளைகளே, ஆலயங்கள் அப்படியே பிரம்மாண்டமாக எழும்பியிருக்கலாம். லட்சக்கணக்கான என்ன கோடிக்கணக்கான பணங்களை கொட்டி கட்டி எழுப்பி இருந்திருக்கலாம். ஆனா எப்படியாக குழப்பமான சந்தர்ப்பங்களிலே அமைதியற்ற நிலையிலே கட்டப்பட்ட ஆலயத்திற்குள்ளே என் ஆண்டவர் வாசம் பண்ணுகிறாரா? நிச்சயமாக என்னால் கூற முடியும் தேவ பிள்ளையே, என் ஆண்டவர் அங்கே வாசம் பண்ண முடியாது. ஆலயங்கள் அழகாக இருக்கலாம், ஏராளம் ஜனங்கள் அங்கே ஆராதனைக்கு வரலாம், ஆனாலும் அங்கே என் ஆண்டவர் வாசம் பண்ண இயலாத. அருமையான தேவ பிள்ளைகளே, இதை இன்றைக்கு நம்மில் எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறோம் அருமையானவர்களே? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாவீதை என் ஆண்டவர் தன்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்று கூறியிருந்தாலும் அவன் இரத்தம் சிந்தினபடியினாலே, ஏராளமான இரத்தத்தை சிந்த பண்ணின காரணத்தினாலே என் ஆண்டவர் அவனை ஆலயம் கட்ட அனுமதிக்கவில்லை. சாலமோன் அமைதியான மனிதனாக இருப்பான், அவன் நாட்களிலே தேசம் அமைதியாக இருக்கும் என்று ஆண்டவர் கூறி அவனை கொண்டு எனக்கு ஆலயத்தை கட்டுவேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னொரு காரியத்தை கூட நான் சொல்லணும்னு ஆசைப்படுகிறேன். அருமையானவர்களே, யாரையும் குற்றம் காண்கின்ற முகத்தாலோ யாரையும் குறை சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தாலோ இந்த காரியத்தை உங்களுக்கு முன்னாலே நான் வைக்கவில்லை. என் இதயத்தில் என் ஆண்டவர் அந்த பாரத்தை பகிர்ந்து கொள்கிறேன். யார் ஆலயங்களை கட்ட வேண்டும், யாரை கொண்டு கர்த்தர் ஆலயத்தை கட்டுவார் என்கின்ற காரியத்தை நாம் புரிந்தாக வேண்டும். அருமையானவர்களே, இன்னொரு கூட்டத்தார் வருடத்திற்கு ஒரு முறை வட இந்தியாவிலே குறிப்பிட்ட மிஷனரி தலைவரை சந்திக்க போகிறார்கள். அவர்களுக்கு அங்கே மரியாதையான வரவேற்பு, அருமையானவர்களே, அன்பான உபசரிப்பு. காரணம், கொள்ளையடித்த பணத்திலே ஒரு பெரிய தொகையை வருடா வருடம் அந்த ஊழியத்தின் தலைவருடைய கரத்திலே ஒப்படைப்பார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆக இவர்கள் கொள்ளையடித்து கொண்ட பணத்தை அந்த தலைவருடைய கரத்திலே கொண்டு எதற்காக கொடுக்கிறார்கள்? அந்த ஊழியத்தின் வாயிலாக என் ஆண்டவருடைய ஊழியம் கட்டப்பட கட்டப்பட கட்டுமான பணிக்காக இந்த பணத்தை கொடுக்கிறார்கள். இந்த வரிசையிலே அருமையான தேவ பிள்ளைகளே, சில பள்ளிகளின் தாளாளர்கள், சில கல்லூரிகளுடைய டைரக்டர்ஸ், இன்னும் சில மருத்துவர்கள், அருமையான தேவ பிள்ளைகளே, சில கான்ட்ராக்டர்ஸ் கொள்ளையடித்த பணத்திலே ஒரு பகுதியை, ஒரு நல்ல தொகையை கொண்டு ஏதோ ஒரு மிஷனரி தலைவனுடைய கரத்திலே கொடுத்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். ஹல்லேலூயா. இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அருமையானவர்களே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் ஊழியங்களின் கட்டுமான பணிக்கு காணிக்கைகளை பெறக்கூடாது என்று கூறுகிறவன் அல்ல. ஜனங்களுடைய காணிக்கைகளால் தான் ஊழியம் நடைபெற வேண்டும். அதுதான் என் ஆண்டவர் ஆமென் உருவாக்கி இருக்கிற விதிமுறை. அருமையான தேவ பிள்ளையே, ஆக அந்த காணிக்கைகளை பெறுகிற போது இந்த காணிக்கைகளை கொடுக்கிறவர்களுடைய காணிக்கைக்கு மாத்திரமல்ல, அவர்களுடைய ஆத்துமாவுக்கும் இந்த தலைவர்கள் பொறுப்புள்ளவர்கள் என்பதை அவர்கள் புரிந்தாக வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே எப்படியேனும் சம்பாதித்து அதுல ஒரு பங்கை கொண்டு ஆண்டவருடைய பணிக்காக ஒரு ஊழியக்காரருடைய கரத்தில் கொடுத்துட்டா தங்களுடைய காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் அப்படியே ஒத்துக்கொள்வார் என்ற எதிர்பார்ப்போடு அருமையான தேவ பிள்ளைகளே ஒரு கூட்டத்தார் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு முறை ஒரு பள்ளியின் தாளாளர் அருமையான தேவ பிள்ளையை ஒரு பெரிய மிஷனரி தலைவருடைய கூட்டத்திலே தன்னுடைய சாட்சியை பகிர்ந்து கொண்டிருந்த நேரத்திலே எனக்கு பக்கத்திலே இருந்த ஒருவன் தூஷித்தான். அருமையானவர்களே, நேற்றைக்கில்ல இந்த அநியாயத்தை செய்த அந்த அம்மா, நேற்றைக்கில்ல இந்த பயங்கர செயலை செய்து ஆமே தலைகுனிய வேண்டியதாயிற்று. இன்றைக்கு எவ்வளவு தைரியமாக வந்து சாட்சி கூறுகிறாள். ஆக அருமையான தேவ பிள்ளைகளே, நன்றாக புரிந்தாக வேண்டும். பணங்களை வாங்குகிற போது அவருடைய ஆத்துமாக்களுக்கு பொறுப்புள்ளவர்கள் என்பதையும் உணர்ந்தாக வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, இந்த நாட்கள்ல அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் எவ்வளவு தூரத்தில் நெருக்கப்படுகிறோம் ஆட்சியாளர்களாலே, தேசத்து ஜனங்களாலே. இந்த உணர்வுகள் நம்முடையவர்களுக்கு அற்று போகிறது. காரணம், எல்லாம் பணத்தால் சமாளிச்சிடலாம் அப்படின்னு நினைக்காங்க. நிச்சயமா நிச்சயமா அருமையானவர்களே, பணத்தை கொண்டு சாதிக்க வேண்டிய காரியங்களை நாம் ஒரு காலம் சாதகமாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை, எடுத்துக்கொள்ள முடியாது. தாவீது ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்றவனாக இருந்தும் அவன் ஆண்டவருக்கு ஆலயம் கட்ட ஆண்டவர் அனுமதிக்கவில்லை. அவன் திரளான இரத்தத்தை சிந்தியிருந்தபடியால். சாலமோனை கொண்டு ஆண்டவர் தனக்கு ஆலயம் கட்டுவேன் என்றார். காரணம், அவன் அமைதியான புருஷனாக இருப்பான் என்பதால். சம்பந்தப்பட்டவர்களை இந்த வார்த்தையில் உணர்த்தட்டும். கர்த்தர் தேசத்திலே எழுப்புதலை கட்டளையிடுவாராக. ஒரு நிமிடம் ஜெபம் பண்ணுவோமா? நல்ல பிதாவே, மகிமையான கர்த்தாவே, இயேசுவே, உம்முடைய பாரத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்னாலே வைத்திருக்கிறேன். எத்தனை பேருடைய இருதயங்கள் இந்த வார்த்தைகளை ஏற்புடையதாக ஏற்றுக்கொண்டதோ அத்தனை பேரும் என் ஆண்டவரே தேவனே இந்த காரியங்களுக்காக ஜெபிக்கட்டும். ஆண்டவரே இயேசுவே, ஆலயங்கள் உயர்ந்து நிற்கின்றன, ஆனால் என் ஆண்டவரே அந்த ஆலயத்திற்குள்ளே என் ஆண்டவர் வாசம் பண்ண இயலாதவராக வெளியே நின்று கொண்டிருக்கிறீர். மிஷனரி ஊழியங்கள் ஆண்டவரே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த ஊழியங்கள் ஆமென் மகிமையான ஊழியங்களாயே இல்லாது ஆண்டவரே நாளுக்கு நாள் வீழ்ந்து கொண்டிருக்கிறது. காரணம் ஆமென் என் ஆண்டவர், ஓ துக்கப்படுகிறீர் ஆண்டவரே, கிருபையாய் இறங்கும், சம்பந்தப்பட்டவர்களை உணர்த்தும், தேசம் இயேசுவை அறியட்டும், ஜனங்கள் என் ஆண்டவரே உணர்வடையட்டும் ஆண்டவரே. ஓ ஜீசஸ், தேசத்திலே அமைதியை கட்டளையிடும். தேசத்திலே ஒரு மகாபெரிய எழுப்புதல் வருவதற்கு இந்த காரியங்கள் தடையாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளட்டும். தேவக்கரம் தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். ஆமென்.